வெறும் வகுப்புல மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த அந்த கௌரவ் ஹடாவும் அவருடைய ஆசிரியரும் இனி அடிக்கடி வெளியே போலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்பப்ப வெளியவும் போறாங்க. வெளியே போன அவங்க பண்ண விஷயம் அப்பப்போ உடல் உறவுல இருக்கிறது. இந்த ஒரு விஷயம்தான் அவரோட வாழ்க்கையவே தலைகீழா திருப்பி போட போகுது அப்படிங்கிற அந்த விஷயம் கௌரவ் ஹடாவுக்கு அப்ப தெரியல. இனிமே அவரை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அந்த கௌரவ் ஹடா கிட்ட, நீ என்னதான் கல்லூரிக்கு போனாலும் உன்னுடைய தோழிகள் தோழர்கள் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, என் கூட மட்டும்தான் பேசணும், எந்தவித டிஸ்கஷனா இருந்தாலும் என் கிட்ட. Madhya Pradesh இந்தூர், அங்க இருக்கிற பகீரத்புரா அப்படிங்கிற பகுதியில் பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க கௌரவ் ஹடா அப்படிங்கிற நபர் தன்னுடைய குடும்பத்தினர்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் ரொம்ப அமைதியான ஒரு பையன், பெருசா நண்பர்கள் கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா அவருடைய குடும்பத்தினர்கள் கிட்ட கூட ஏதாவது விஷயம் இருந்தா மட்டும்தான் பேசுவார். தேவையில்லாத விஷயங்கள் எதையுமே அவர் பேச மாட்டார். அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு கல்லூரியில பிஃபார்ம் படிச்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் அவருடைய பேராசிரியர் வகுப்பு எடுத்துட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட ஆங்கிலத்துல ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அவருக்கு என்னதான் ஆங்கிலம் புரிஞ்சாலுமே அவரால் சரளமா பேச முடியாது அப்படிங்கிறது தான் இதுல இருக்க விஷயமே. அவர்கிட்ட ஆங்கிலத்துல கேள்வி கேட்கவும் அவரால் அதற்கு சரியான விதத்துல பதிலளிக்க முடியல. தவறா பதிலளிக்கவும் அவர் கூட படிச்சுட்டு இருந்த சக மாணவர்கள் அவரை பார்த்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. இந்த விஷயம் மனசளவுல கௌரவ் ஹடாவை நல்லாவே பாதிச்சது. இதை உணர்ந்த அவருடைய பேராசிரியர் அவர்கிட்ட ஒரு முக்கியமான அறிவுரையை வழங்குறாரு. நீ வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சாலோ இல்லைன்னா ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சாலோ நீ தாமதிக்காம பக்கத்துல இருக்க ஏதாவது ஆங்கில வகுப்பு எடுக்கிற இடத்துல போய் சேர்ந்துரு, அதுதான் உன் வாழ்க்கையில ரொம்ப நல்லதுன்னு சொல்லவும் தாமதிக்காம அவரும் இந்த விஷயத்தை அவரோட குடும்பத்தினர்கிட்ட சொல்றாரு. அப்பதான் கௌரவ் ஹடாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. அவங்க வீட்டு பக்கத்திலேயே ஒரு பெண் ஆங்கில வகுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னும் ரொம்ப மலிவான விலையில எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியவும் உடனே இந்த விஷயத்தை அவருடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்றாரு. அதன் காரணத்தால் அந்த கௌரவ் ஹடாவோட பெற்றோர்களும் தாமதிக்காம ஒரு சிறிதளவு பணத்தை கௌரவ் ஹடா கையில கொடுத்து நீ உடனே போய் சேர்ந்துக்க, உடனே ஆங்கிலம் கத்துக்க ஆரம்பிச்சுக்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்துல அந்த வகுப்புல போய் சேர்றாரு. அங்க போய் பார்த்தா அவருக்கு காத்திருந்த முதல் அதிர்ச்சியே அங்க இருந்த மாணவர்கள் எல்லாரும் சிறுவர் சிறுமிகளா இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா வெறும் பதினைந்து வயது பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களா மட்டும்தான் அவங்க இருந்திருக்காங்க. இவர் மட்டும்தான் பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபரா இருந்திருக்காரு. இந்த விஷயம் அவருக்கு கேள்வியை எழுப்பினாலுமே அவருடைய ஆசிரியர் அவருக்கு சொல்லித்தந்த விதமும் பழகின விதமும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால அவர் அங்க வகுப்பை தொடரலான்னு முடிவெடுக்கிறாரு. அங்க வகுப்பையும் தொடர்றாரு. அவர் வகுப்புல சேர்ந்த ஒரு சில நாட்கள்லயே அவரோட ஆங்கிலத்துல முன்னேற்றம் தெரியுது. அவரோட கம்யூனிகேஷன்ல ரொம்பவே முன்னேற்றம் தெரியுது. அவரோட வகுப்புல இருந்த மாணவர்களும் அவரை பாராட்டுறாங்க, பேராசிரியரும் பாராட்டுறாரு. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே தன்னுடைய ஆசிரியர் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த கௌரவ் ஹடா அந்த வகுப்புல இன்னும் சில நாட்கள் நீடிக்கலாம்னு முடிவு பண்றாரு. அதனால அந்த ஆசிரியர்கிட்ட போய் பர்சனலா பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல தான் அந்த ஆசிரியரும் அந்த கௌரவ் ஹடா கிட்ட பர்சனலா பேச ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் போக போக வெறும் ஆசிரியர் மாணவர் அப்படிங்கிற உறவை தாண்டி அவங்களுக்குள்ள நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு உறவு வளர ஆரம்பிக்குது.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயமே என்னன்னா, அந்த கௌரவ் ஹடாக்கு வெறும் பத்தொன்பது வயது தான். அந்த ஆசிரியருக்கோ இருபத்தைந்து வயதாகுது. கிட்டத்தட்ட ஆறு வயது பெரிய நபர். அப்படி இருக்க ஒரு நபர்கிட்ட அந்த கௌரவ் ஹடா நெருக்கமா பழகுறாரு. அந்த ஆசிரியருமே நெருக்கமா பழகுறாங்க. வெறும் ஆசிரியர் மாணவராக இருந்த அவங்க நாட்கள் போக போக காதலர்களா மாற ஆரம்பிக்கிறாங்க. இரண்டு பேருமே அவங்களோட முந்தைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பத்தி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மற்ற மாணவர்கள் இருக்கும் பொழுது ஆசிரியர் மாணவராக இருந்த அவங்க யாரும் இல்லாத பொழுது காதலர்களா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் போக போக அவங்களுடைய காதல் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஆனா ஒரு நாள் அந்த கௌரவ் ஹடா அவருடைய காதலை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது அந்த ஆசிரியரே அவங்களுடைய காதலை கௌரவ் ஹடா கிட்ட வெளிப்படுத்துறாரு. கௌரவ் ஹடாவுக்கும் அந்த ஆசிரியரை பிடிச்சிருந்தனால அதற்கு மறுப்பு தெரிவிக்க எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அவரும் அந்த காதலை ஏத்துக்கிறாரு. வெறும் வகுப்புல மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த அந்த கௌரவ் ஹடாவும் அவருடைய ஆசிரியரும் இனி அடிக்கடி வெளியே போலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்பப்ப வெளியவும் போறாங்க. வெளியே போன அவங்க பண்ண விஷயம் அப்பப்போ உடல் உறவுல இருக்கிறது. இந்த ஒரு விஷயம்தான் அவரோட வாழ்க்கையவே தலையில திருப்பி போட போகுது அப்படிங்கிற அந்த விஷயம் கௌரவ் ஹடாவுக்கு அப்ப தெரியல. அவங்க அடிக்கடி வெளியே போவாங்க. எப்பப்பெல்லாம் வெளியே போறாங்களோ அப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உடலுறவுல இருந்துக்கிறது அவங்களுக்கு வழக்கமான விஷயமா இருந்திருக்கு. அவங்களுடைய காதல் வாழ்க்கை கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் நீடிச்சிருக்கு. அந்த கௌரவ் ஹடாவோட ஆங்கிலமும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருந்திருக்கு. இந்த கட்டத்துலதான் அந்த ஆசிரியரோட உண்மையான முகம் கௌரவ் ஹடாவுக்கு தெரிய வந்திருக்கு. அப்படி என்ன உண்மையான முகத்தை அந்த ஆசிரியர் வெளியே காட்டியிருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு நாள் கௌரவ் ஹடா கிட்ட அன்பா, பாசமா, அந்நுண்ணியமா புரிஞ்சுக்கிற ஒரு காதலியா இருந்த அந்த இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆசிரியை இனிமே அவரை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அந்த கௌரவ் ஹடா கிட்ட, நீ என்னதான் கல்லூரிக்கு போனாலும் உன்னுடைய தோழிகள் தோழர்கள் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, என் கூட மட்டும்தான் பேசணும், எந்த வித டிஸ்கஷனாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும்தான் முடிவு பண்ணணும், எந்த விஷயம் தெரியலாலும் கூட என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், வேற யாருக்கிட்டையும் நீ பேசவே கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. இந்த விஷயம் கௌரவ் ஹடாக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆரம்பத்துல அவர் அந்த ஆசிரியரை விரும்புறதுக்கு காரணம் அவங்க காட்டின அன்பும் பரிவும் அந்யுன்யமும் தான். அவங்க கொடுத்த ஃப்ரீடம் கூடவும் சொல்லலாம். ஆனா இப்ப அதே ஆசிரியை இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது அந்த கௌரவ் ஹடாக்கு சுத்தமும் விருப்பம் இல்லாத ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஆரம்பத்துல அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காம அந்த விஷயங்களை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய ஆசிரியர் சொல்ற மாதிரியான விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா நாட்கள் போக போக இந்த விஷயம் அவருக்கு மிகப்பெரிய வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவ்வளவு நாள் பயத்தோட அந்த ஆசிரியரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அந்த கௌரவ் ஹடா ஒரு நாள் அவரோட பயத்தை விட்டு வெளியே வந்து அந்த ஆசிரியரோட கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இனிமேலும் நீங்க இப்படி இருந்தா நம்மளுடைய உறவு தொடர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஆரம்பத்துல இருக்கிற மாதிரி நீங்க இருந்தா தொடரலாம், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அந்த ஆசிரியருக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அதனால இன்னையோட நம்ம உறவு முடிஞ்சிச்சு, இனிமே நீங்க யாரோ நான் யாரோ, நான் உங்களோட வகுப்புக்கும் வரமாட்டேன், உங்களோட பேசவும் மாட்டேன், நம்மளோட காதல் இன்னையோட முடிஞ்சிச்சுன்னு கௌரவ் ஹடா சொல்லியிருக்காரு. அவ்வளவு நாள் அந்த ஆசிரியையோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அந்த கௌரவ் ஹடா பயத்தை விட்டு வெளியே வந்து அவரோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. அன்றைய தேதியில அந்த ஆசிரியை அவங்கள பத்தின ஒரு உண்மையான முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அந்த ஆசிரியை ஒரு இருபத்தைந்து வயதுடைய பெண்மணியே கிடையாது, வெறும் பதினாறு வயதுடைய சிறுமி அப்படிங்கிற முக்கியமான உண்மையை அன்னைக்குதான் கௌரவ் ஹடா கிட்ட தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட கௌரவ் ஹடாவுக்கு சற்று நேரம் என்ன பண்றதுனே தெரியல. காரணம், அவங்களுடைய வயதை வச்சு அந்த கௌரவ் ஹடாவை அந்த ஆசிரியை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இரண்டு பேரும் அடிக்கடி உடலுறவுல இருந்தப்ப எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, உனக்கு நல்லாவே தெரியும், ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பெண் கிட்ட உடலுறவு வச்சுக்கிட்டா எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் நான் இந்த விஷயத்தை என்னோட விருப்பத்தோட நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், நீ வலுக்கட்டாயப்படுத்தி தான் என்ன பண்ணேன்னு தான் நான் புகார் கொடுப்பேன். காவல் நிலையத்துல இந்த புகாரை கொடுத்தா உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு உனக்கு நல்லா தெரியுமில்லன்னு சொல்லவும் கௌரவ் ஹடா நல்லாவே பயந்து போயிடுறாரு. அதன் பிறகு அதை பயன்படுத்திக்கிட்ட அந்த ஆசிரியை கௌரவ் ஹடாவை எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா பணம் புடுங்கிறதுல. அந்த கௌரவ் ஹடா கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கேட்டிருக்காங்க. அந்த கௌரவ் ஹடாவும் எங்கிருந்தோ ஏற்பாடு பண்ணிட்டு வந்து அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் இப்படியே போனா சரி வராது அப்படிங்கிறத உணர்ந்த கௌரவ் ஹடா தன்னுடைய சகோதரி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. அந்த சகோதரியும் அவருடைய போனை வாங்கிட்டு போய் அந்த ஆசிரியையோட அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா அந்த ஆசிரியையோட அண்ணன் இந்த விஷயத்த காதுல வாங்கிக்க மாதிரியே தெரியல. தன்னுடைய சகோதரி கிட்ட இந்த விஷயத்த சொன்ன பிறகும், அவங்க உதவுறேன்னு சொன்ன பிறகும் கூட அந்த ஆசிரியை கிட்ட இருந்து பிளாக்மெயில் மெசேஜஸ் வருது அப்படிங்கிறத உணர்ந்த கௌரவ் ஹடாக்கு மீண்டும் நம்ம தோத்து போயிட்டோம். அந்த ஆசிரியை சொல்றதை நம்ம கேட்டுதான் ஆகணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த ஆசிரியை வழக்கம் போல அவர்கிட்ட பணம் கேட்டிருக்காங்க. அந்த கௌரவ் ஹடாவும் அதை அவருடைய தந்தை சட்டையிலிருந்து அவருக்கு தெரியாம எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதை பார்த்த அந்த கௌரவ் ஹடாவோட தந்தையான ராஜு, எதற்காக இந்த விஷயத்த பண்ற, என்ன காரணம்னு கேட்டப்ப அந்த கௌரவ் ஹடா எல்லா உண்மைகளையும் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த கௌரவ் ஹடாவோட தந்தை, நீ பயப்படாத, இந்த மாதிரியான விஷயங்களை பண்றது சகஜம்தான், நிறைய பேர் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால உங்ககிட்ட இருக்க ஆதாரங்களை வச்சு நம்ம காவல் நிலையத்துல இனிமேலும் அவங்க இந்த மாதிரி பண்ணா புகார் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதை நம்பின அந்த கௌரவ் ஹடா அந்த ஆசிரியைக்கு ரிப்ளை பண்ணவும் இல்லை, அவங்க கேட்ட பணத்தை கொடுக்கவும் இல்லை. அதன் பிறகு அந்த ஆசிரியை ஒரு முக்கியமான மெசேஜை கௌரவ் ஹடாக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இன்று மாலை நானும் என்னுடைய அம்மாவும் போய் உன் மேல காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சும்மா பொய்யா இருக்கும்னு நினைச்ச கௌரவ் ஹடாக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அடுத்த நாள் காலையில காவலர்கள் வந்து அவரை கைது பண்ணிட்டு போறாங்க. மகிழா காவல் நிலையத்து காவல் அதிகாரிகள் அவரை கைது பண்ணிட்டு போகவும் அவருடைய பெற்றோர்களும் அவர் பின்னாடியே போறாங்க. அங்க போன கௌரவ் ஹடாவின் பெற்றோர்கள் அவருடைய செல்போன்ல இருந்த ஆதாரங்களை அந்த காவல் நிலையத்தில இருந்த ஆய்வாளரான கௌசல்யா கிட்ட காட்டியிருக்காங்க. எவ்வளவோ ஆதாரங்களை காமிச்சிருக்காங்க. அந்த கௌரவ் ஹடாவும் இந்த மெசேஜஸ் எல்லாம் பாருங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்க, நாங்க இரண்டு பேருமே விருப்பப்பட்டு தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணணும். ஆனா அவங்க ஆரம்பத்துல ஒரு முறை கூட அவங்களோட உண்மையான வயதை என்கிட்ட சொல்லவே இல்லை.
அவங்க ஒரு இருபத்தைந்து வயது பெண்மணின்னு தான் சொன்னாங்க, திருமணமாகாத பெண்மணின்னு தான் சொன்னாங்க. அந்த காரணத்தினால தான் நான் அவங்க கூட பழகின உறவுல இருந்தேன், உண்மையான விஷயங்கள் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
உறவுல இருந்த அவங்களோட
ஆனா அந்த ஆய்வாளர் இந்த விஷயங்கள் எதையுமே காதுல வாங்கிக்காத மாதிரி இருந்திருக்காங்க. அப்ப அந்த ஆய்வாளர் அவங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை நான் நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போக கூடாதுன்னா இரண்டு பேரும் காம்ப்ரமைஸா போயிருங்க, இரண்டு பேரும் சமாதானமா போயிருங்க. அதற்கு அந்த கௌரவ் ஹடாவோட ஃபேமிலி பண்ண வேண்டிய விஷயம் ஒரு மூணு லட்சம் பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட பணத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்துக்கும் மீதி பணத்தை எனக்கும் என்னுடைய அதிகாரிகளுக்கும் கொடுக்கணும்னு அந்த ஆய்வாளர் சொன்னதா அந்த கௌரவ் ஹடாவோட ஃபேமிலி சொல்லியிருக்காங்க. அந்த ஆய்வாளர் அப்படி சொல்லவும் அந்த நேரத்துல கையில இருந்த வெறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அந்த கௌரவ் ஹடாவை அவருடைய தந்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சதுன்னு நினைச்ச கௌரவ் ஹடாவுக்கு மீண்டும் ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னன்னா, அந்த கௌரவ் ஹடா வீட்டுக்கு வந்த அந்த நாளோட மாலை பொழுதுல அந்த ஆசிரியையும் அந்த ஆசிரியையோட அம்மாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த அவங்க இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் நாங்க பணம் கேட்போம். நீங்க இந்த பணத்தை கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா இந்த வழக்கை நாங்க மீண்டும் எப்ப வேணா எடுப்போம்னு அவங்கள பயமுறுத்தியிருக்காங்க. இதனால பயந்து போன கௌரவ் ஹடா பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட வீட்டோட ஒரு பக்கத்துக்கு போன அவர் அவர் வெளியே வரவே இல்லை. இரவு நேரத்துல அந்த கௌரவ் ஹடாவின் தங்கை பாத்ரூம் போறதுக்காக போறாங்க. கதவை திறந்தா கௌரவ் ஹடா போட்டு தொங்கிட்டு இருக்காரு. அவருடைய உறவினர்கள் உடனே அவரை மீட்டுட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அவர் இறந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. பிரேத பரிசோதனை பண்ண அவரோட உடலை வாங்கிட்டு போய் அந்த மகிழா காவல் நிலையத்து முன்னாடி அந்த பெற்றோர்கள் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த விஷயம் மிகப்பெரிய பூகம்பமா வெடிச்சிருக்கு. உயர் அதிகாரிகள் நேரடியா இந்த வழக்குல தொடர்பு படுத்தப்பட்டாங்க. அவங்க அந்த வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த கௌரவ் ஹடாவோட போன்ல இருந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி அந்த ஆசிரியை மேலையும் அந்த ஆசிரியையோட அம்மா மேலையும் புகார் எழுதினாங்க. அவங்க இரண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா எந்த மாதிரியான தண்டனை அப்படிங்கிற தெளிவு கிடைக்கவே இல்லை. அந்த ஆசிரியையின் அம்மா ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அந்த ஆசிரியை பதினாறு வயது சிறுமி அப்படிங்கிற காரணத்தினால கூர்நோக்கு பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. நான் உங்ககிட்ட இந்த வழக்குல ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். இந்த வழக்குல அந்த கௌரவ் ஹடாவுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் அந்த சிறுமியோட வயது தான். நம்ம ஏராளமான வழக்குகளை இந்த மாதிரி பார்க்குறோம். எந்த மாதிரினா, ஒரு இருபத்தோரு வயது முடிவடைந்த ஒரு ஆண் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்க ஒரு சிறுமியை அவங்களோட விருப்பத்தோட திருமணம் பண்ணாலுமே இல்லைன்னா உடலுறவு வச்சுக்கிட்டாலுமே பாதிக்கப்பட போறது என்னவோ, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட போறது என்னவோ அந்த இருபத்தோரு வயது ஆணுக்காக தான் இருக்கு. என்னதான் அந்த சிறுமிகளோட விருப்பத்தோட பண்ணியிருந்தாலும் அதுல ஏராளமான வழக்குகள்ல அந்த சிறுமிகளுக்கு சரியா முடிவெடுக்க முடியாத காரணத்தினால இந்த ஆண் தான் ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஏராளமான வழக்குகள்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. இதுல ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும், எந்த மாதிரியான மாற்றம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.